அடுத்து தொடர்ந்து உப்சி பல்கலைக்கழகத்தை சார்ந்த விண்ணமுதன் அவர்களை இங்கே கவிதை பற்றி, உங்கள் குரலில் உள்ள கவிதை பற்றி பேச அன்போடு அழைக்கின்றேன். கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் ஓடுது எல்லாருக்கும், கொஞ்சம் எனக்கு விளங்குது. அடுத்த தொடர நம்ம செய்யலாம் இது போல ஒரு கருத்தாடல். ஐயா விண்ணமுதன் வாங்க.
வணக்கம் ஐயா. பேசுறது கேக்குதா?
வணக்கம்.
சரி. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. உங்கள் குரலோடு ஒரு பொன்மாலை பொழுது என்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஏற்பாட்டு குழுவினருக்கும் எனது பகிர்வை வழங்க வழி செய்த முனைவர் மனோன்மணி தேவி அண்ணாமலை அம்மா அவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் இணைந்து சிறப்பிக்கின்ற அனைவருக்கும் எனது சிரம் தாழ்த்திய தமிழ் வணக்கம். சரி. திங்கள் தோறும் அயராது திகட்டும் செய்தி பல கொண்ட உங்கள் குரலாய் உம் குரலை உலகம் கேட்டு வளர்ந்ததையா. மங்கா புகழை என்றென்றும் வளர்க்கும் ஒன்றன் பாக்களினை எங்கும் வியந்து போற்றிடுமே எமதினிய நன் மலைநாடே. இது வந்து ஐயாவின் 74ஆம் ஆண்டு பிறந்த நாளுக்கு வந்து நான் எழுதிய ஒரு சிறிய பா. இந்த பாடலோடைய தொடங்குறேன். எனக்கு நேரம் வந்து குறைவா இருக்கனால நம்ம வந்து தலைப்புக்கு போயிடலாம். உங்கள் குரல் திங்கள் இதழ் வந்து நேரடியாக என்னால் வாங்கி படிக்க முடியாட்டியும் இந்த நல்லார்க்கினிய நற்பதிவுகள் அப்படிங்கிற இந்த வலைப்பதிவின் வழி பல இதழ்களை வந்து என்னால் பதிவிறக்கம் செய்து படிக்க முடிஞ்சது. அதனால வந்து அந்த ஏற்பாட்டு குழுவினருக்கும் என்னுடைய நன்றி. அதுல பார்க்கும்போது ஐயாவின் கவிதைகள் அப்படின்னு சொல்லும்போது ஐயா வந்து ஒரு தொல்காப்பிய ஆராய்ச்சியாளராக சொல்ல முடியும், கட்டுரை ஆசிரியராக இருக்காரு. அவரு யாப்பிலக்கண ஆசிரியராக இருக்கும்போது அவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர், இறையருட்கவிஞர் அப்படிங்கிற ஒரு பேரை வாங்கிய ஒரு கவிஞர். அப்படி இருக்கும்போது அவருடைய கவிதைகள் வந்து ரொம்பவே உயர்தரமா ஒரு நல்ல கற்றறிந்தவர்கள் மட்டும்தான் புரியும்படி எழுதுவாரு அப்படிங்கிற ஒரு கூற்று வந்து கிடையாது. யாருக்கும் யாவருக்கும் எளிதாக்கும் யாப்பு அப்படின்னு ஒரு யாப்பு வகுப்பு நடத்துற மாதிரி அவருடைய கவிதைகளை படிக்கும் போது மாணவர்கள் முதற்கொண்டு அவங்க வந்து அந்த பொருளை வந்து எளிமையா வந்து புரிஞ்சிக்க முடியும். அப்படிதான் அவருடைய கவிதைகள்லாம் வந்து இருக்கிறத நீங்களே பார்க்க முடியும். அவருடைய உங்கள் குரல் நாளிதழ்ல வந்து அவருடைய கவிதைகள் சிறு சிறு பகுதிகள் வந்து இருக்கும். அவருடைய முழு கவிதைகளை படிக்கணும் அப்படின்னா வந்து தேன்கூடு கவிதைகளை போய் பார்த்தோம்னா அந்த முழு விருத்தங்கள் எல்லாமே இருக்கும். அதுல ஒரு சில கவிதைகள் வந்து சிறு சிறு அந்த பகுதிகள் மட்டும் வந்து வச்சிருக்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியும் அவருடைய உங்கள் குரல் இதழ்ல. அப்படி இருக்கும்போது அவருடைய கவிதைகள்லாம் எப்படி எப்படிலாம் பாடப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா பல கருக்கள்ல இந்த ஒரு பாடுபொருள் அப்படின்னு கிடையாது. அவர் பல கருக்கள்ல எப்படி வேணாலும் அவர் எழுதுவாரு. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கே வியப்பா இருக்கும், இப்படி இப்படி எழுதுறாரு அப்படின்னு. அந்த மாதிரி எழுதும் போது இதுல நான் வந்து எடுத்து இந்த சின்ன பகிர்வை நேரம் போதாதனால நான் வந்து சிறு சிறு பாடுபொருள்கள் மட்டும் எடுத்து பேச விரும்புறேன்.
அதுல முதல்ல பார்க்கும்போது இங்க இளைஞர்கள் அதிகமா இருக்காங்க, அதே மாதிரி பெரியவர்களும் ரொம்ப பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய காதல் கவிதைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐயா சீனி ஐயாவுடைய காதல் கவிதைகளுக்கு நிகர் வந்து அவருடைய கவிதைகள் தான் சொல்லணும். காரணம், அவர் இப்படிலாம் எழுதலாமா அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறது வந்து அவருடைய கவிதைகளை எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். ரொம்ப எளிமையா இருக்கும், ஆனா வந்து பொருளாழம் கொண்டதா இருக்கும். காதல் கவிதைகள்னா வெறும் காதலை மட்டும் வந்து மையப்படுத்தி அவர் வந்து படைக்க மாட்டாரு. அவர் அந்த ஒரு ஒரு பெண்களையும் வந்து அவர் வர்ணிக்கிற அந்த விதம் இருக்குல்ல அந்த கவிதையில, அதுவே வந்து அவருக்கே வந்து எப்படி இப்படி எழுதுறாரு அப்படின்னு தான் இருக்கும். கண்டிப்பா அவருடைய கருத்தை மட்டும் அவர் வைக்க மாட்டாரு. கண்டிப்பா அவர் வந்து இந்த பல இலக்கியங்களை வந்து சார்ந்து தழுவிய கருத்துக்களை வந்து அவர் அந்த கவிதையில அவர் வச்சிருக்காரு. அதுக்கு எடுத்துக்காட்டா பார்த்தோம் அப்படின்னா 2 அல்ல 3 அல்ல 12 அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்கு. அந்த கவிதை வந்து ஒரு பெண்களுடைய பார்வை நோக்கு, அது வந்து எந்த மாதிரி வகைகளை எத்தனை வகைகள்ல இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு கவிதையை வந்து புனைந்திருப்பாரு. அதுல பார்க்கும்போது இது மொத்தம் 6 விருத்தம் வந்து இருக்கு. அதுல வந்து முதல் நான் 3 விருத்தம் மட்டும் நேரத்துக்காக நான் வந்து வாசிக்கிறேன். ஒரு முறை பார்த்தால் உணர்விழந்தேன், என்னை மறுமுறை பார்த்தால் குணமடைந்தேன், திரும்பவும் பார்த்தால் சரணடைந்தேன், அவள் தினம் தினம் பார்த்திட தவம் இருந்தேன். பெண்ணுக்குள் எத்தனை போர்வைகளோ, அவள் கண்ணுக்குள் எத்தனை பார்வைகளோ, எண்ணிக்கை வள்ளுவர் சொன்னதுண்டு, அது 2 அல்ல 3 அல்ல 12. முதன் முதல் பாய்வது நோய் நோக்கு, அதை முறித்திடும் மருத்துவ குணநோக்கு, புதுமையின் மருட்சியில் மடநோக்கு, மனம் பொருந்திடும் நேரத்தில் இணை நோக்கு அப்படின்னு வந்து அவர் தொடர்ந்து பாட்டு போற 6 விருத்தத்துக்கு. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்களின் பார்வை வந்து 12 இருக்கு அப்படின்னு வள்ளுவர் சொன்னது அப்படின்னு சொல்லும் போது, வள்ளுவர் சொன்னதா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது திருக்குறள்ல காமத்துப்பால்ல களவியல் அப்படிங்கிற இயலின் கீழ் குறிப்பறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரம் வருது. அதுல வந்து 10 குறள் இருக்கு. அந்த 10 குறள்ல ஒரு ஒரு குறள்லையும் பெண்ணினுடைய பார்வைகளோட வகைகளை வந்து அவர் திருவள்ளுவர் சொல்லுவாரு. அதெல்லாம் சுருக்கி நம்ம வந்து இந்த ஒரு 6 விருத்தத்தை நீங்க படிச்சீங்கன்னா என்னென்ன வகையான நோக்குகள் இருக்கு, பெண்ணின் பார்வைகள் இருக்கு அப்படின்னு மிக அழகாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்க்கும்போது இது இன்னும் தொடர்ந்து பேசலாம், நேரம் பற்றாக்குறையினால நான் அடுத்ததுக்கு போயிடுறேன். அடுத்தது காதல் கவிதையில எப்படி எழுதுறாரு அப்படின்னா, கடலுக்குள் விழுந்தாலும் பிழைத்திடலாம், இவள் கண்ணுக்குள் விழுந்ததால் பிழைக்கவில்லை, அதை கவிதையில் புனைகிறேன் முடிக்கவில்லை. உடலுக்குள் நோயெனில் மருந்திடலாம், இவள் உயிருக்குள் வதைக்கிறாள் தாழவில்லை, என்னை உள்ளத்தில் புதைத்ததால் மீளவில்லை. இப்படி எழுதும் போது இவரு இளைஞர்களுக்கே வந்து இளைஞர்களை எப்படி வர்ணிச்சு எழுதுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஐயாவே வந்து பயங்கரமா வந்து காதல் கவிதைகளை வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். காதல் கவிதைகள் மட்டும்தான் ஐயா எழுதுறாரா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. அவருடைய மற்ற அந்த கருவுல பாடுபொருள் உருவான கவிதைகளும் வந்து மிகுந்த சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அதுல பார்ப்போம் அப்படின்னா சமுதாய பொறுப்புணர்ச்சி, சமுதாய கடப்பாடு வந்து ஐயாக்கு வந்து அதிகமாவே இருக்கும். அவருடைய கவிதைகளை நீங்க பார்த்தாலே தெரியும். முதல்ல வந்து அரவிந்த் அண்ணா சொன்ன மாதிரி இந்த ஏலியே ஓட்டம் இருக்குல்ல, இந்த பந்தயம், அந்த பந்தயம் மாதிரி அவர் சமுதாயத்துல என்னென்ன சிக்கல் நடக்குதோ அதுக்கெல்லாம் வந்து அவர் சரியா வந்து கவிதைகளை வந்து எழுதி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்படி பார்க்கும்போது ஒரு கவிதை, பறவை கிளியிடம் விலங்கு பூனைகள் பரிவையும் அன்பையும் காட்டலாம், பழக்கத்தில் குணத்தை மாற்றலாம், பெண் பருவ கிளிகளை மனித பூனைகள் பார்க்கிற பார்வைகள் மாறுமோ, படுத்திடும் பாடுகள் தீருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்களின் விடுதலை, பெண்கள் என்னென்ன சமுதாயத்துல சிக்கலை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருவுல அவர் வந்து எழுதின இந்த கவிதை வந்து மிகவும் ஒரு பொருள் ஆழம் கொண்டதா வந்து இருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இன ஒற்றுமை, வியப்போ வியப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து அவர் எழுதியிருக்காரு. ஒரே தட்டையில் எலியுடன் பூனை உண்ணுதே அருகினில் நின்று அதை உலகம் வியக்குதே கண்டு, இங்கு ஒரே இனத்தில் பிறந்தவன் தமிழன் ஒருவனை ஒருவன் கொன்று தான் உயர துடிக்கிறான் என்று அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழர்களுக்குள்ள இருக்கிற ஒரு சிக்கல், நம்ம வந்து தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தமிழனே வந்து காட்டி கொடுக்கிற சிக்கல் இருக்குல்ல, எட்டப்பன் அந்த பிரச்சனை, அதே மாதிரி இப்ப வரைக்கும் நடத்திட்டு இருக்கு அப்படின்னு வந்து அவர் சொல்றதை வந்து ரொம்ப அழகாவே சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு இந்த தமிழ் பள்ளி சிக்கல், இதெல்லாம் வந்து சமுதாயத்துல இப்ப வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிற தமிழ் பள்ளி சிக்கல், அது ஒரு கவிதையா சொல்லியிருக்காரு. ஒரு தமிழ் பள்ளியில் ஒரு தமிழ் மாணவன் உரைக்கவும் வெட்கமாய் இருக்குதே, இங்கு உண்மையில் அதிசயம் நடக்குதே, அந்த ஒருவனும் போன பின் ஒரு பள்ளி போகுமே, உரைக்காதா பொறுப்புள்ள எவர்க்குமே, மொழி உணவிருந்தால் நெஞ்சில் உறுத்துமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ் பள்ளியில மாணவர்களை சேர்க்காம தேசிய பள்ளியிலயோ சீன பள்ளியிலயோ சேர்க்கும் போது அந்த ஒரு தமிழ் பள்ளியும் அழியிற அந்த சோகத்தை வந்து அவர் வந்து பாடலா வடிச்சிருக்காரு. இந்த மாதிரி பல பாடல்கள், கவிதைகள் வந்து அவருடைய உங்கள் குரல் திங்கள் இதழ்ல வந்து சிறப்பா எழுதப்பட்டிருக்கு. அதை வந்து பலரும் வந்து எடுத்து வாசிக்கணும். அவங்க அந்த பொருள் ஆழத்தை வந்து அவங்க வந்து உணரணும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றி. 6 நிமிடம் ஆயிடுச்சு.
மிக்க நன்றி விண்ணமுதன். கேட்கவே ரொம்ப பேருவகையா இருக்கு. உங்களை போன்ற இளைஞர்கள் இந்த கவிதைகள்லாம் ஆழ்ந்து பார்த்திருக்கீங்க. அது வந்து கடைசி இதழில் வந்த கவிதை, இருநோக்கு இவள் கண் உள்ளது, அது அழகா ஐயா எழுதியிருப்பார். ஒன்றல்ல இரண்டல்ல மூன்றல்ல 12ன்னு. மிகச் சிறப்பாக உங்களுடைய பார்வை அமைந்தது. இதெல்லாம் ஒரு பெரிய அரங்குல நிறைய நேரம் கொடுத்து உங்களெல்லாம் பேச வைக்கணும். இன்னைக்கு நம்ம தூசு மட்டும் தட்டுறோம், அதனால மன்னிக்கணும், நேரம் கருதி.